Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் நிறைய ரோஜா செடிகள் வச்சுருப்போம். ஆனால் அந்த நிறைய ரோஜா செடிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ இந்த ரோஜா செடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த காஷ்மீர் ரோஜா செடி, இந்த மாதிரி நிறைய பெங்களூர் ரோஜா செடி வச்சுருப்போம், பட்டன் ரோஜா செடி வச்சுருப்போம், இல்லை பன்னீர் ரோஸ் செடி, இந்த மாதிரி ரோஸ் செடியிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி எல்லா ரோஸுமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஆனால் அந்த வெயில் காலத்தில் வந்து அந்த ரோஜா செடியில் முனி தளிர்கள் தலையும் போது அது வந்து கருகிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த லீஃப்லாம் பார்த்திங்கன்னா என்ன தான் பிரைட்டாக ஒரு செடி இருந்தால் கூட இந்த சம்மர் அதிக வெயில் படுறனால அந்த லீஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா கருகல் மாதிரி விழுகும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வெம்பி போகும் அந்த லீஃப்லாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தண்டு கூட வாடி செடி கூட ஒரு டெத் ஆகிற கண்டிஷனுக்கு போயிடும். அதனால் நான் சொல்கிறத மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்க அந்த ரோஜா செடியை சம்மரில் ஒரு 40 நாட்கள் மட்டும் நான் சொல்கிற டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தீங்கனாலே அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து பூக்கள் வந்து நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே இந்த மழைக்காலம் அடுத்து இந்த பனிக்காலத்துலலாம் நல்லா வந்து பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள்லாம் பூத்ததுக்கப்புறம் அந்த சைட்லேருந்து குருத்து வந்து தழைஞ்சு வரும். அப்படி அந்த தழைஞ்சு வர சின்ன சின்ன குருத்துகள்லாம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா அந்த வெயிலோட அதிக சன்லைட் படுறதுனால அந்த குருத்து எல்லாமே கருகல் மாதிரி விழுகும். அதனால் எவ்வளோ தளிர்கள் தழைஞ்சு வந்தால் கூட அந்த முனி குருத்து கருகி போகும்போது நமக்கு அந்த செடியிலேருந்து அடுத்தடுத்து அந்த தளிர்கள் வரவே செய்யாது. அந்த நுனி கருகள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கருகிக்கிட்டே அந்த தளிர்கள் வந்து தலையை விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த சம்மர்னால. அதனால் நம்ம ரோஜா செடிகள்லாம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா நறுங்கிக்கிட்டே போகும். அதாவது எப்படின்னா நார்மலாக இருக்கிறத காட்டிலும் அந்த ரோஜா செடி வந்து ரொம்ப டல்லாகிக்கிட்டு வரும் அந்த சன்லைட் பட்டுக்கிட்டே இருக்கனால. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த லீஃப்லாம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கருகல் மாதிரி விழுகிறது வேறு. அதாவது எப்படின்னா உப்பு தண்ணி ஊற்றுறதுனால லீஃபில் சுற்றி வந்து கருகல் விழுகும். இல்லைன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இலை வந்து பழுப்பு விழுகும். அதாவது எப்படின்னா பழுத்த இலைகள் வந்து கொட்டும். ஆனால் இந்த சம்மர் பார்த்தீங்கன்னா அதிக வெயில், அதாவது எப்படின்னா ரொம்ப வெயில் படுறனால அந்த லீஃப்லாம் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த லீஃபில் அப்படியே வெம்பி போகும். அதாவது எப்படின்னா நைட், அதாவது எப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த ரோஜா செடியை பார்க்குறீங்க, ஒரு 2 நாள் கழித்து அந்த ரோஜா செடியை பார்க்கும்போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா எல்லா லீஃபுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக, அதாவது லீஃபில் சைடில் கிடையாது, ஃபுல்லாமே கருகல் விழுந்த மாதிரி இந்த மாதிரி வெம்பி போகும். இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சம்மர்னால ஒரே காரணத்தினால மட்டும்தான். நம்ம உரம் போட்டனாலேயோ இல்லை மருந்து அடித்தனாலேயோ, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருந்து அடித்த உரம் போட்டோம் அதனால் காஞ்சி போச்சான்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி வெம்பி போகிறதுக்கு ரெண்டே காரணம் தான். ஒன்று வந்து சம்மர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரோஜா செடிகள் மேலே தண்ணி வந்து தெளிச்சு விட்றது. அது அப்படின்னா 10 மணிக்கு மேலே ரோஜா செடிகள் மேலே தண்ணி தெளிச்சு விட்டோம்னா அந்த இலையில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து முத்து முத்தாக தேங்கி நிற்கும். அப்படி அந்த தேங்கி நிற்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா வெயில் படும்போது அது ஹீட் ஆகும். அப்படி ஹீட் ஆகி அந்த லீஃப் எல்லாமே வெம்பி போகும். ரெண்டாவது அந்த அதிக சம்மர் இருக்கனால அந்த காற்று எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாகவே தான் இருக்கும். அப்படி அந்த ஹீட்டான காற்றுகள், அந்த சம்மரோட வெயில், அந்த அதை படுறனால தான் நம்ம ரோஜா செடியோட அந்த இலைகள் எல்லாமே வெம்பி போகும். அடுத்தது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் கூட வச்சு தளைஞ்சு வந்துடும், மொட்டுக்கள் கூட வைக்கும். ஆனால் அந்த மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா நார்மலாக பெருசாக பூக்கும். அந்த பூ சைஸ்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் பூக்கும். பூக்கள் பார்த்திங்கன்னா மெயினாக ஒரு லுக்கு இல்லாமல் இருக்கும், அழகாக இல்லாமல். அது அந்த பூ எல்லாமே கருகி போன மாதிரி, ஏதோ ஒரு நோய் தாக்குதல் ஏற்பட்ட மாதிரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபால்ட் ஆகும் இந்த சம்மர்னால். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ரோஜா செடியை என்ன செய்யணும்னா, அந்த ரோஜா செடியை ஏதாவது அந்த முனி குருத்துகள், அந்த குச்சிகளை வந்து காஞ்சு இருந்தால் மட்டும் கட் பண்ணி விடுங்க. அதே இது நிறைய பேர் இலை எல்லாமே வெம்பியிருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த இலைகள் எல்லாமே வெம்பி போயிருக்கு அப்படின்றவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த செடியில் அந்த இலைகள் அப்படியே இருக்கட்டும், அதை அப்படியே விட்டுருங்க. அந்த லீஃபை யாரும் பிச்சு விட்டுட்டு அந்த குச்சி மட்டும் வைப்பாங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா அந்த முனியில் கட் பண்ணி விட்டு அந்த லீஃப் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அடுத்து புதுசாக தலையட்டும் அப்படின்னு நினச்சி அந்த லீஃப் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விடுவாங்க. அப்படி க்ளீன் பண்ணால் என்ன செய்யும்னா, இப்போ மழைக்காலமோ அதே இது பனிக்காலமோ இருந்துச்சுன்னா கூட செடி வந்து டக்குன்னு தழைஞ்சு வந்துடும். ஆனால் இப்போ சம்மர்னால என்ன செய்யும்னா, நீங்கள் அந்த லீஃப் எல்லாத்தையுமே பிச்சு விட்டிங்கன்னா அடுத்து அந்த புது குருத்து வந்து தழைஞ்சு வரும். அப்படி தழைஞ்சு வரும்போது அந்த புது குருத்து கூட என்ன செய்யும்னா, அது தழையாமல் காஞ்சுதே போயிருக்குமே தவிர கருகள் வந்து அப்படியே நறுங்கிக்கிட்டே தான் போகும். அந்த தண்டு பகுதி கூட காஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த லீஃப் வந்து வெம்பி போயிருக்கு அப்படின்ட்டு இருக்கும்போது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே விட்டுருங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது இந்த சம்மர் முடிஞ்சிட்டாலே அடுத்து வந்து அந்த இலைகள் எல்லாமே, அந்த கருகின இலைகள் எல்லாமே பழுத்து கொட்டிடும். தன்னால் அது எல்லாமே சரியாயிரும். அதே இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது, வேறு ஏதாவது டிப்ஸ் இருக்கான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நர்சர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் வலை வந்து யூஸ் பண்ணுவாங்க, பச்சை வலை. அந்த பச்சை வலை வந்து சைடில் அந்த மேலே அந்த மாதிரி வச்சு கட்டி விட்டிங்கன்னா இந்த சம்மர்லேருந்து கொஞ்சம் நம்ம ரோஜா செடியை வந்து பாதுகாத்துக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த பச்சை வலை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா எவ்வளோ வெயில் அடித்தா கூட 50% தான் அந்த சன்லைட் பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் மேலே படும். ஹீட்டும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இறங்காது. அதனால் ஒரு ரோல் பார்த்திங்கன்னா ஒரு ஏரியாவில் ஒரு மாதிரி விற்பாங்க, அதாவது 2000 அந்த மாதிரி பெரிய ரோலாக வரும். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு போய் நீங்கள் அந்த கடையில் கேட்டு கட் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த ரோலை நம்ம எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டி விட்டிங்கனாலே இந்த சம்மர்லேருந்து நம்ம ரோஜா செடியை நார்மலாக பாதுகாத்துக்கலாம். அந்த க்ரீன் வலை இருந்துச்சுன்னா நம்ம ரோஜா செடி டெத் ஆகாமல் எப்பயும் போல் நார்மலாக ஒரு 40 நாள் பாதுகாத்துட்டோம்னாலே அடுத்து வந்து நார்மலாக உரம் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நிறைய பேர் உரங்கள் கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க. இந்த சம்மர்னால அதிக பவர் உள்ள உரம் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அதாவது நார்மலாக நம்ம வீட்டில் காய்கறி உரங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள், அதாவது அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். ஆட்டு சாணம் கூட யாரும் யூஸ் பண்ணாதீங்க. அது கூட பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஹீட்டானது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா சம்மர் இருக்கனால ஆட்டு உரங்கள் கூட அதிகமான ஹீட்டான ஒரு உரங்கள் தான். அதனால் அந்த ஆட்டு சாணம் அந்த மாதிரி அதிக பவர் உள்ள உரங்கள் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். உரங்கள் நீங்கள் கொடுக்கணுன்னா அந்த இயற்கை உரங்கள் மட்டும் கொடுங்க. வேறு ஏதாவது மருந்து அந்த மாதிரி ரோஜா செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாமான்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தேவை கிடையாது. ஒரு சம்மர் கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரோஜா செடியை கட் பண்ணி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஃபெர்டிலைசர் கொடுத்தா அதுக்கப்புறம் தழைஞ்சிக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியை காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு அந்த பச்சை வலையை வாங்கி கட்டி விட்டு நார்மலாக ஒரு 40 நாட்கள் பாதுகாத்துட்டிங்கனாலே போதும் தான். அடுத்து வந்து நார்மலாக நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். அதை பார்த்து உங்களுக்கு தேவையான உரமோ மருந்தோ நீங்கள் கொடுத்தீங்கனாலே நம்ம ரோஜா செடியில் நிறைய வந்து பூக்கள் பூத்துக்கிறோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.